Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
ரெட்டை இலை சின்னத்துல யார் போட்டியிட போறீங்க? அதிமுக கேள்வியாக இப்போ வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க, ரெட்டை இலை சின்னத்துல அவர்கள் போட்டியிட போறதா சொல்றாங்க.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஓபிஎஸ் ரெட்டையில தான் ஊட்டி போனாங்க, போட்டி போனாங்க.
உங்களுடைய இது
இப்ப ஒரு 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 நிறுவனத்திலிருந்து ஒருத்தர் நீக்கப்பட்டார்னு வச்சுக்கோங்க, அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. பத்திரிகையிலையோ டிவிலையோ கம்பெனிலேயோ எந்த நிறுவனம் தான். ஆனா அந்த நீக்கப்பட்டவர் என்ன சொல்லுவாரு? எல்லாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்குவாரா? ஒத்துக்க மாட்டார். அவரு நான் இந்த கம்பெனில இருக்கிறேன்னு சொல்லுவாரு. நீதிமன்றத்துக்கு போவாங்க. நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அதை ஏத்துக்கிடுவாங்க. அல்லது மேல்முறையீட்டுக்கு போவாங்க. மேல்முறையீட்டுல தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு ஏத்துக்கிடுவாங்க. இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நம்ம போகலாம். இதுதான் உச்ச அதிகாரம் நம்முடைய இந்தியாவோட இந்திய அரசு அமைப்பு. அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு மட்டும் அல்லாமல் இப்ப நடைமுறையில பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்ற தேர்தல்கள்ல இரட்டை இலை சின்னத்துல நின்றுருக்காங்க, வேட்பாளர் நின்றுருக்கிறாங்க. இந்த சட்டமன்றத்திலையும் நாங்க வந்து நின்று வெற்றி பெற்றிருக்கோம். இதுல எந்த குழப்பமும் இல்லை. ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளானவங்க சில நேரத்துல விரக்தியின் விளிம்பு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக சில இதெல்லாம் பேசதான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஆனா ஊடகங்கள் நீங்க கொடுக்குறீங்க. அது இந்த நாடாளுமன்றத்துல தேர்தலில் வருகிற தீர்ப்பை பார்த்துட்டு மக்கள் கொடுக்குற ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலான மாபெரும் வெற்றியை பெறுகிற போது அதுக்கெல்லாம் ஒரு புல் ஸ்டாப் வரும்.
கேள்வி ஏன் வருதுன்னா, அமித்ஷா வந்து இன்னமும் அதிமுக கூட்டணிக்கு கதவு திறந்துதான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க போகலைன்னா ஒருவேளை கோவப்பட்டு திருப்பி முடக்கிடுவாரான்றதான் கேள்வி. அதான் நேரடியாக கேட்கிறாப்ப.
ஒன்னும் சுத்தியும் கேட்க வேணாம், நேரம் கேட்க வேணாம்.
ஏன்னா நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டே இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கெட்டுதுன்னு வந்துட்டே இருக்காப்ல.
ரொம்ப தெளிவா தலைவரே தெளிவா சொல்றேன். எங்க பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில கூட்டணி கிடையாது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த 2 கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த தலைமை கழக நிர்வாகி, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுச் செயலாளர் சொல்லிட்டார். இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தெளிவா சொல்லிட்டாங்க.
அதுதான் வந்து இப்ப அவங்களுடைய வந்து அவங்க அழைக்கிறதுன்றது வந்து அவங்க கூட்டணியை வந்து அவங்க சேர்க்கறதுக்காக எல்லாருக்கும் அழைப்பாங்க. நாங்களும் தானே அழைக்கிறோம். எங்க பொதுச் செயலாளர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவராக இன்றைக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. குழு தொகுதி இப்ப நாங்க எப்படி தேர்தல் அறிக்கை குழு பேசுறோமோ அதே மாதிரி தொகுதி பங்கீட்டு குழு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல அண்ணன் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், எஸ்.பி. வேலுமணி, தங்கமணி அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஏன் அவசரப்படுறீங்க நீங்க? அவசரப்பட வேண்டியதே இல்லை. தேர்தல் தேதி அறிவிக்கிற போது, நாங்க நாமினேஷன் பண்றது போது உங்களுக்கு தெளிவான அறிவிப்பை எங்க பொதுச் செயலாளர் கொடுப்பார்.
அதிமுக கடையை விரிச்சு இருக்குது. ஆனா ஒருத்தர் கூட போனி ஆகாம இருக்குன்னா அதே ஓபிஎஸ்.
<laughs> அதாவது விரக்தியில இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம். சில நேரங்கள் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கலாம், சில நேரத்துல மூளை கூட குழம்பி போயிடலாம். அதான் நம்ம அதை பரிசோதனை பண்ணணும். ஏன்னா நடவடிக்கைக்கு உள்ளாயிட்டாரு திடீர்னு, நேற்று வரைக்கும் ஒரு பெரிய பொறுப்புல இருந்த ஒரு பாவம், இப்ப திடீர்னு அவரை கொண்டு போய் கட்சியில ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினரே இல்லாம நீக்கிட்டாங்க, கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க. இது தனிப்பட்ட நபர் யாரும் இந்த நடவடிக்கை எடுக்கல, பொதுக்குழுவில எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அப்ப அவருக்கு அதிர்ச்சி வருமா வராதா? திடீர்னு என்னடா நம்ம வந்து இருந்த இடமும் போயிடுச்சு, நீ வர வேண்டிய இடமும் போயிடுச்சு அப்படின்னு நிராயுத பாணியா இருக்கிற போது கொஞ்சம் கூட குறைச்சுதான் பேசுவாங்க. அது கொஞ்சம் நம்ம பாக்குறதுக்கு மூளை குழம்புன மாதிரி தெரியும். அது பரிசோதனை பண்ணா நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இது தேர்தலில் எல்லா இதுக்கும் ஒரு தீர்வு வந்துடும். இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் தினந்தோறும் இன்னைக்கு கூட இப்ப சுட சுட இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காருல முதலமைச்சர், அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டிருக்காரு. என்ன போனீங்க, எவ்வளவு முதலீடு கொண்டு வந்தீங்க ஸ்பெயின்ல? ஏன் உலக முதலீட்டு மாநாடு அங்க இருந்து இங்கே கொண்டு வந்து நீங்க அவங்கள பங்கேற்க செய்யலாமே, நீங்க ஏன் போய் 8 நாளா 10 நாளா அங்க போய் இருக்கிறீங்க? பதில் ஒண்ணுமே இல்லையா. வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா முதல்வர்? எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் கொடுத்த வெள்ளை அறிக்கை. அவைய வந்து பொதுச் செயலாளருக்கு நிறைய பணிகள் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிற பணி, தமிழ் மொழியை காக்கிற பணி, தமிழ் இனத்தை காக்கிற பணி, இந்த மாதிரி இருக்கு. ஆக இவர் வந்து என்னன்னா குழப்பத்தை ஏற்பட, தொண்டர்கள்ட்ட குழப்பம், மக்கள்கிட்ட குழப்பம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. இப்பதான் அவருடைய உண்மையான முகமெல்லாம் வெளியே தெரியுது. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போலி அப்படின்னு இருந்தது. போலித்தன்மையான அவருடைய நடவடிக்கைகள் இப்போதுதான் தோலுரித்து காட்டப்படுகிறது. அவர் பேசுறதுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை. அவர்கள் தனிமரமாக கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டார்கள், அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் சொல்லவில்லை, மாணிக்கம் சொல்லவில்லை, வெற்றி சொல்லவில்லை, நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, பொதுக்குழு சொல்லியிருக்கிறது, ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே சொல்லியிருக்கு. நீ யார் சொல்லணும்?
சார், இப்போ பாமகவோட கூட்டணி உறுதியாயிடுச்சா?
தேர்தல் அறிக்கை குழு நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நீங்க விரும்புற உங்க நல்ல எண்ணம் எனக்கு புரியுது. நீங்க விரும்புற, ஏன்னா தமிழ்நாட்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற போகுது. அதுல இடம்பெறக்கூடிய கூட்டணிக்கும் அந்த வெற்றியில பங்களிப்பு இருக்க போகுது. அப்ப நிச்சயமாக வலிமையுள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிற இந்த இயக்கத்தோடு சேருவதற்கு எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். நேரம் வரும்போது தான் அதை டிக்ளேர் பண்ணுவாங்க. இப்ப 5 மாசத்துக்கு முன்னாடி சில பேர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சார் எப்ப வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனா கல்யாணம் நடக்கிற போது பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு நீங்க கேட்டு தெரிஞ்சிரும்ல, தெரிஞ்சிரும்ல.
இல்ல நீங்க வேண்டாம் வேண்டான்றீங்க, அவங்க உங்களை தான் கட்டுவேன்றாரு.
சார் எங்கள் பாதையில தெளிவா இருப்போம் நாங்க. எதுக்காகன்னு சொல்லி இது என்ன தனிநபர் எடுத்த முடிவா இது? நீங்களே சொல்லுங்க. எங்க பொதுச் செயலாளர் நிதானமா எல்லா முடிவும் எடுப்பார். தலைமை கழகத்துல மாவட்ட செயலர் கூட்டம் நடக்கும். அதுல வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி பொறுத்து கொள்றது? அண்ணாவை பத்தி பேசுறது, அம்மாவை பத்தி பேசுறது, தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டுல அப்படி ஒண்ணும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவா நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடுதான் இது. வேற ஒண்ணும்
பிஜேபி கூட்டணியில வெளியே வந்து அண்ணா எதிராக பேசுனது அந்த கருத்து.
அம்மாவை பத்தி பேசுனது, அண்ணாவை பத்தி பேசுனது, இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்ல என்னை இதை நீங்க சொன்ன உடனே என்னை வைவார் அவரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தல் நின்று வெற்றி பெற்றாதானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.